ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி லஞ்சு செய்கிறதுக்காக தாங்க நான் காய் அரிஞ்சிட்ருக்கேன். நான் வந்துட்டு அங்கேயும் எழுந்திரிச்சி எழுந்திரிச்சி ஒரு ஒரு காய் எடுக்க முடியாது, ஃப்ரிட்ஜு பக்கத்துலேயே உட்காந்துருவேங்க. ஒரு குண்டானில் தண்ணி வச்சுட்டு பக்கத்துலேயே வந்துட்டு ஃப்ரிட்ஜில் உள்ள காயையும் எடுத்துகிட்டு பக்கத்துலேயே வெங்காயம் பூண்டு எல்லாமே கீழே இருக்கும், எடுத்துகிட்டு பக்கத்துலேயே அரிஞ்சு வச்சுருவாங்க. அதுக்கு தேவையான பொருள், ஏன்னா தம்பி தூங்கிட்டுருக்கான், சரி அதுக்குள்ளே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் செஞ்சிட்ருக்கேங்க. பருப்பை வந்து நான் கழுவிட்டேங்க. முன்னாடி வந்து கழுவிட்டு ஒரு 2-3 நாட்டாக கழுவிட்டு வந்துட்டு குக்கரில் வச்சுக்கிட்டேன். குக்கரில் தாங்க சாம்பார் வைக்க போகிறேன். ஏன்னா விறகு அடுப்பில் வைக்கலான்ட்டு இருந்தேன், ரொம்ப காற்றடிக்குது, அதனால் விறகு அடுப்பில் வைக்க முடியல. சரி குக்கர்லேயே வந்து சாம்பார் வச்சிடலாம் அப்படின்ட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கு தேவையான காயெல்லாம் அரிஞ்சிக்கிட்டேங்க. உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், தக்காளி, முள்ளங்கி, வெங்காயம், 3 பல் பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நம்ம குக்கரில் 2 விசில் 3 விசில் பருப்புக்கு தகுந்த விசில் வந்து நம்ம விட்டுக்க வேண்டியதாங்க. பெரிய பருப்பாக இருந்தால் ஒரு 5 விசில் இல்லை 6 விசில் விடணுங்க. குட்டி பருப்பாக இருந்தால் 3 விசில் விட்டாவே போதுங்க. குட்டி பருப்புன்றதுனால ஒரு 2 விசில் 3 விசில் விட்டாலே போதுங்க, வெந்துருங்க. அவ்வளோதாங்க. அந்த காய் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு இவங்களுக்கு கத்திரிக்காய் வந்துட்டு என்ன சாம்பாருக்கு வந்துட்டு வணக்க வேணாங்க. எண்ணெய் போட்டு எண்ணெயில் ஊற்றி வந்துட்டு நீங்கள் வணக்க வேணாம். நீங்கள் சாம்பாருக்கு அப்படியே போட்டுக்கலாம். புளி குழம்பு இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஏதாவது தக்காளி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிங்கனாலும் நீங்கள் வந்துட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம், சரிங்களா? ஏன்னா சாம்பாருக்கு வந்து கத்திரிக்காயும் வணக்க தேவையில்லை. அது தேவையான கொஞ்சம் மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் போட்டுக்கிட்டேங்க. வீட்டு மிளகாத்தூள், நீங்கள் வீட்டு மிளகாத்தூள் போடுறதாலும் போட்டுக்கங்க, அப்படி இல்லை நீங்கள் சாம்பார் பொடி போட்டுக்கிறனாலும் போட்டுக்கங்க. அவ்வளோதாங்க, போட்டாச்சு. நம்ம குக்கர் வைக்கிறப்போ ஒன்று என்னென்னா மூடியை வந்து ஊற்றிட்டு வைக்கணுங்க. இல்லைன்னா வந்துட்டு மேலே அடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. எப்போதுமே குக்கர் விசில் மாட்டுறப்ப குக்கர் மூடியை வந்துட்டு ஊற்றிட்டு தாங்க போடணும். சரி, நம்ம தொட்டுக்க செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெண்டைக்காய் பொரியல் பிச்சு வெண்டைக்காய் பிச்சு பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வேக வேகமாக ஓடி போய் வெண்டைக்காய் பிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கொஞ்சம் சுத்தம் பண்ணணுங்க. வீட்டு வேலை இருந்ததுனால நம்ம இதை பார்க்க முடியல. கொஞ்சம் மறுபடியும் களை வெட்டி நம்ம ஆட்டு சாணி மாட்டு சாணி ரெண்டுத்தையும் வந்து நம்ம போடணுங்க. ஆட்டோமுக்கு கொஞ்சம் காய்ஞ்சதாக எடுத்து போடணும். பச்சையாக எடுத்து நம்ம போட்டுட்டோம்னா ரொம்ப சூடு, செடிகள்லாம் செத்து போயிடும். எங்கள் வீட்டுக்கு தகுந்த காய் தாங்க இருக்குது. ஏன்னா 3 பேரும் வீட்டுக்காரங்க இல்லை, வேலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அப்பா அம்மா அப்பா நானும் 3 பேர் தான் இருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் எங்கள் 3 பேருக்கு தகுந்த காய்கறி இருக்குதுங்க. பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு பிச்சிட்ருக்காங்க. நம்ம வீட்டிலே பிச்சு பொரியல் செஞ்சு இல்லை குழம்பு சாப்பிட்றப்போ வந்துட்டு ஒரு ஜாலியாக இருக்குங்க. இல்லை எத்தனை காய் இருக்குது, எத்தனை காய் வச்சுருக்குது அப்படின்னு டெய்லி வந்து வந்து 2 நாளாக பார்த்துட்டு இருந்தேங்க. சரி அதுக்கு மேலே வந்து பிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா முத்திரும் அப்படின்றதுனால நான் வந்துட்டு வெண்டைக்காய் எல்லாத்தையும் பிச்சுட்டேங்க. அதுலேயே 2 காய் வந்து முத்தி போச்சுங்க. அவ்வளோதாங்க. குக்கர் வச்சு அடுப்பில் வச்சு வந்துட்டு விசில் வந்துட்டு ஒரு 2 விசில் வந்துருச்சுங்க. சாம்பாரை ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் தாளித்து விட்டுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேங்க. மறுபடியும் வந்துட்டு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போடணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கணும். கொஞ்சம் இல்லை, உங்களுக்கு வந்து தகுந்த போல் வணக்கிக்கிங்க. வெங்காயம் ரொம்ப வணங்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த போல். எனக்கு நறுக்கு முறுக்குன்னு இருந்தாலே ஓகே அப்படின்னாலும் நீங்கள் வணக்கிக்கலாம். எங்கள் தக்ஷாக்களும் ரொம்ப வணக்கக்கூடாதுங்க. அந்த வெங்காயம் தனியாக இருந்துச்சுன்னா தனியாக சாப்பாட்டில் எடுத்து சாப்பிடுவோம். அதனால் ஓரளவு நான் வந்துட்டு ஃப்ரை பண்ணிப்பேங்க. லாஸ்ட்டாக வந்து எண்ணெய் வந்து இது பண்ணி தாளிக்கிறப்ப கொஞ்சமாக வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுப்பேங்க. ரொம்ப வந்து காந்த விட்றக்கூடாது. காந்தத்துக்கு முன்னாடி லேசாக போட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம லேசாக இது பண்ணிக்கிட்டு நம்ம சாம்பார் ஊற்றிக்கணும். கொஞ்சம் சாம்பார் வந்து நல்லா வாசமாக இருக்குங்க. இட்லி சாம்பார் கூட நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழை போட்டுட்டு சூடான சாம்பார் ரெடிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் பொரியலுங்க. வெண்டைக்காய் பொரியல் நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்து எல்லாமே காயெல்லாம் அரிய ஆரம்பிச்சுட்டேன். கடைசி வெங்காயம் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணுங்க. இன்னொன்று என்னென்னா, வெண்டைக்காய் வணக்கிறப்ப வந்து தண்ணியில் போட்டு கழுவக்கூடாதுங்க. ஒன்று பேப்பர்லேயோ இல்லை துணியிலையோ நல்லா வந்து தொடச்சிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டே கழுவி நீங்கள் காய வச்சிடணுங்க. வெயிலில் காய வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிட்டிங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. சாப்பாடு, சாம்பார், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சிங்க. வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டு லஞ்சு சாப்பாடு இதாங்க. சாப்பாடு, சாம்பார், வெண்டைக்காய் பொரியல். எங்கள் வீட்டு பெரிய மனுஷங்க யார் தெரியுங்களா? இவங்களுக்கு தாங்க அந்த சாப்பாடு செஞ்சுருக்கேன் பாருங்கள்.
ஜூஸ் குடிக்கிறாங்க. அம்மா ஜூஸ் குடிக்கிறாங்க.
ஏய் சூப்பர்ரா குடுறா. எங்கள் வீட்டு தக்ஷா வந்துட்டு பார்த்துட்டு அவனுக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்தே சாப்பாடு போட்டு வந்துட்டேங்க. அப்படியே வந்துட்டு பேசிட்டு விளையாடிட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அவனும் வந்து என்கிட்ட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.